இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தன்னுடைய சொந்த நாட்டுக்காக போராடும் ஒரு மக்களுடைய கதையை ரொம்ப ஆழமாக காண்பித்த இயக்குநருக்கு மனமார்ந்த நன்றி ரெண்டாவது இந்த திரைப்படம் வந்து நார்வே திரைப்பட விருது வழங்கும் விழாவில் திரையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா நாங்கள் எங்களை மாதிரி மேடை கலைஞர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி இருக்கோம் அதிலே குறிப்பாக வந்து நான் நார்வேயில் வந்து ஒஸ்லோபர்கள் நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன் தென்னிந்திய கலைஞர்களை அதிகமாக கௌரவித்து அன்பும் பாசத்தையும் காட்டக்கூடிய மக்கள் யாருன்னா அது இலங்கை தமிழர்கள் தான் அவங்கள மிஞ்சி வேறு யாருமே கிடையாது அந்த வகையில் பதினைந்தாம் ஆண்டு இந்த விழாவை நடத்துகிறாங்க அதையும் குறிப்பாக முதன்முறையாக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய விருதை என்னுடைய அன்பு தம்பி கேபிஒய் பாலா அவர்கள் வாங்குகிறார் அப்படின்றப்ப மிகப்பெரிய மனம் நிறைந்த பாராட்டுக்கள் ஒரு பெரிய கைத்ததற்கு கொடுக்கலாம் இந்த சின்ன வயசில் அவனுடைய பணி மிகப்பெரிய பணி அதற்கான மிகப்பெரிய அங்கீகாரம் நார்வையில் கிடைக்குது அப்படின்றப்ப முதல்ல சந்தோஷப்படும் நானாகவும் இருப்பேன் ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய அன்பு தம்பியை பற்றி தெரியும் ஸோ இதே மாதிரி தென்னிந்திய கலைஞர்களை மிகவும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கௌரவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய குணமார்ந்த ஆசை அண்ணன் கௌரவன் சொன்ன மாதிரி அந்த விருதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் நீங்கள் வந்து மிக பிரமாண்டமாக எடுத்து நடத்த வேண்டும் அதற்கு ஒட்டுமொத்த கலைஞர்களும் எங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ